அது வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில ஏற்கனவே பிரமலை கள்ளர்கள் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் அது எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதுல இருந்து மாற்றி அதை அரசு கல்வித்துறையில இணைக்கக்கூடாதுங்கிறது தான் பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களின் விருப்பம். அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதை கல்வித்துறையில சேர்க்க என்ற எண்ணத்தை கைவிட வேண்டும்.
இப்ப மின் கட்டண உயர்வு மற்றும் வந்து பத்திரப்பதிவு வந்து
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களை தினம் தினம் வாட்டி வதைக்கிறார்கள். ஏற்கனவே சொத்து வரி உயர்வு, அதுபோல இந்த எப்பொழுது பத்திரப்பதிவு மற்றும் ஸ்டாம்ப் டியூட்டி, மின்கட்டண உயர்வு, இன்னும் பால் பொருட்கள் விலை உயர்வு என்று எல்லாவற்றையும் விலைவாசியை வரியை அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திற்கு வருமானம் என்பதற்கு தேவையான வழிமுறைகளை விட்டுவிட்டு மக்கள் தலையில வரி சுமையை ஏற்றுவது மிகவும் அபாயகரமான ஒன்று. அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள்.
போதைப் பொருள் வந்து அதிகமாக வந்து தமிழகத்தில் வந்து
போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்துவிட்டு ஆளுங்கட்சி, ஏற்கனவே ஆண்ட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் இந்த தொழிலே போதை மருந்து கடத்துவதுங்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கெட்டு கிடக்கிறது. முதலமைச்சர் நீலமன்றன் போல திடீர் வாசித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் 26 தேர்தல் நல்ல முடிவாக இருக்கும்.
சார், இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல வந்து இலவச பேருந்து பயணம், மெட்ரோ ரயில்ல முதலமைச்சரும்
போதைய இல்ல இல்ல, பிரதமர் மோடி சொன்ன கருத்துங்கிறத திருப்பி முதல்வர் இப்ப நீ கூட பாத்தீங்க, கவர்மெண்ட் பஸ்ல சீட்டை கழட்டிக்கிட்டு அடுத்து டிரைவர் தான் வெளில விடணும். அதாவது குறிப்பா அந்த பிங்க் பஸ்ல இருந்து டயர் கலண்டு போகுது, பயணிகள் கீழே விழுகுறாங்க, பஸ்ஸோட டோர் கலண்டு விழுகுது. இது இந்த ஆட்சி கலண்டு விழுந்தாதான் இந்த ஆட்சி திரும்ப நினைக்கிறேன். மோடி அவர்கள் சொன்னது, பெரு நகரங்கள்ல பேருந்து பயணங்கள் அதிகமாகிறதுனால மெட்ரோ ட்ரெயின்ல பயணிப்பவர்கள் குறைவதனால போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது. அதனால இந்த இலவசமாக பேருந்துகள் அறிவித்திருக்கின்ற அரசாங்கம் யோசித்து சரியான முடிவு எடுக்க வேண்டும் தான் சொல்லியிருக்காரு. தவிர அதை திருத்தி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். நன்றி.
தேனி மாவட்டத்தில் அதிகமா கல்குவாரிகள் நிறைய அனுமதி கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு வாரத்துலதான் தேர்தல் முடிவு வருதுல்ல. தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள்னு உங்களுக்கே தெரியும். அது தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் முடிவு கட்டுவோம்.
அதிமுக மீண்டும் ஓபிஎஸ் இணையப்படுற ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு ஆர்பி உதயகுமாருக்கு
சார், நீங்க யாரோ பேசுறதெல்லாம் வச்சுட்டு என்கிட்ட கேட்காதீங்க. அவர்கள் வந்து ஜோக்கர் மாதிரி பேசுறவங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திரும்ப அதான் சொல்றேன்.